இப்போ நான் பார்க்குற விஷயம் என்னென்னு சொன்னால், வரக்கூடிய இந்த மா இந்த மாதத்தில் பதிமூணு பதினாலு பதினஞ்சு இஸ்திமா வைத்திருக்கின்றோம். அதாவது பதிமூணாம் தேதி அசர்லிருந்து ஒரு நாள் பதினஞ்சு ப பதினாலாம் தேதி ஒரு நாள் ஃபுல் இஸ்திமா. விரும்புபவர்கள் என்ன செய்யலாம், அன்னைக்கே போயிடலாம், இல்லாதவங்க அடுத்த நாள் தங்கிட்டு காலைல போகலாம். இந்த அடிப்படையில் ஒரு நாள் இஸ்திமா வைத்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இதில் இந்த படித்தரம் பெறக்கூடியவர்களுடைய சிறப்புகள் என்ன, எந்த மாதிரி விஷயத்தை நம்ம பெற்றுக்கொள்ளலாங்கிற பார்க்க இருக்கின்றோம். ஒன்றாவது, யாரெல்லாம் தொடர்ந்து இதுக்கு முன்பு இந்த திக்கரை செஞ்சுட்டு இருக்கீங்களோ அவர்களுக்கு இந்த படித்தரம் என்பது வழங்கப்படுகிறது. இந்த படித்தரம்னா என்ன அப்படின்னு சொன்னால், இந்த திக்கரை காலையில் ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷம் ஏழு லத்தீஃபான் இருக்குது. ஆரம்ப பயிற்சி வந்து ஒரு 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 இதயத்தில் செய்யக்கூடியது. அதை வந்து ஒரு நாள் ஒரு ஒரு நாளைக்கு இருபது நிமிஷம் செஞ்சிட்டிங்கன்னு சொன்னால், அதுக்கப்புறம் தொடர்ந்து அந்த ஏழு லத்தீஃபான்னு சொல்லக்கூடிய ஏழு பாயிண்ட்ஸில் அஞ்சு அஞ்சு நிமிஷம் முப்பத்தஞ்சு நிமிஷம் செஞ்சோம்னு சொன்னால், ஒரு அஞ்சு நிமிஷம் முராக்கபா ரெண்டும் செஞ்சு ரெண்டையுமே ஒரு ஆறு மாதங்களை விடாமல் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு படித்தரங்கள் படித்தரம்னு சொல்லக்கூடிய இறை நேச கொடுக்கப்படும். அதனுடைய ஆரம்ப படித்தரம் என்னென்னு சொன்னால், ஏழு வானங்கள் தாண்டி இருக்கக்கூடிய அஹதியத் மக்காம். இது வந்து ஏழு வானங்களை தாண்டி இருக்கக்கூடிய இடம். இதனுடைய தூரம் சொன்னாங்கன்னு சொன்னால், சூரிய ஒளி வந்து பூமிக்கு வர்றதுக்கு எட்டு மினிட் இருபது செகண்ட் ஆகுது சூரிய ஒளி. அப்போது இது வந்து சூரிய ஒளியுடைய பயணம்னு சொல்லுவாங்க. இந்த சூரிய ஒளியுடைய பயணம் அளவில் ஐம்பதாயிரம் வருடங்கள் சூரிய ஒளி பயணத்தில் மேற்கொண்டோம்னா அதையும் தாண்டி தான் இருக்கக்கூடிய இடம் இது வந்து ஹதீத் மக்காம். இந்த மக்காமில் இந்த இடத்துல வந்து யார் இருப்பாங்கன்னு சொன்னால், இந்த படித்தரங்கள் வாங்கிய இறைநேசர்கள் அவுலியாக்கள் அங்கே இருப்பாங்க. அங்கே இருக்கக்கூடிய இடமெல்லாம் வெள்ளையாக இருக்கும், இருக்கக்கூடிய மஸ்ஜிதெல்லாம் வெள்ளையாக இருக்கும், அவர்களும் வெண்மையாக இருப்பாங்க. இப்படிப்பட்ட அந்த உயர்ந்த அந்தஸ்து கிடைக்கக்கூடிய ஒரு பாக்கியம் யாரெல்லாம் தஹஜ்ஜத் எட்டு ரக்கா தொழுதுட்டு இதை காலை மாலை அரை மணி நேரம் அல்லது முப்பத்தஞ்சு நிமிஷம் செஞ்சுட்டு வராங்களோ அவர்களுக்கு ஆறு மாதம் செஞ்சுட்டு வந்தாவே நம்மை தொடர்பு கொள்ளும் பொழுது நம்ம என்ன செய்வோம், அவர்களுக்கு இந்த வழி காமிப்போம், எப்படி இதை அடைவது என்பது வழி காமிப்போம் இன்ஷா அல்லாஹ். அதே மாதிரி இந்த இந்த இஸ்திமாவிலையும் அவர்களுக்கு யாரெல்லாம் செஞ்சுட்டு வந்தாங்களோ அவர்களுக்கு இது சம்பந்தமான வழிகாட்டுதலுக்கு வழிகாட்டுதல் கொடுக்கப்படும். செய்கிறவங்களுக்கும் செஞ்சவங்களுக்கும் அந்த படித்தரர் அடைஞ்சிக்கிற முடியும். புதுசாக வந்தவங்களுக்கு அதை நம்ம எப்படி அடைகிறது என்ற விஷயத்தை நம்ம சொல்லித் தருவோம் இன்ஷா அல்லாஹ். ஆகவே அனைவரும் இதை கலந்து கொள்ளுங்கள். அது மாத்திரம் இல்லாமல் இதில் இன்னொரு சின்ன சிறப்பம்சம் என்னென்னு சொன்னால், இந்த திக்கரை தொடர்ந்து செஞ்சுட்டு இருந்தோம்னு சொன்னோம்னா காபத்துல்லான்னு சொல்லக்கூடிய ஓ டெய்லி நம்முடைய ரூஹா பட்டது காபத்துல்லா சென்று அதை தரிசிக்கக்கூடிய பாக்கியமும், நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கக்கூடிய மஸ்ஜித் நபவியிலே சென்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஆன்மீகமான முறையில் சந்திக்கக்கூடிய ஒரு பாக்கியமே இதில் கிடைக்கிது. அல்ஹம்துலில்லாஹ், மாபெரும் கிருபை. ஆகவே அது மாத்திரம் இல்லாமல் இன்னொரு விஷயம் சொன்னால், யார் தொடர்ந்து இதை திக்ர செஞ்சுட்டு வர்றாங்களோ அவர்களுக்கு நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலேயே ஆன்மீகமான முறையிலே ஆன்மீகமான முறையில் பையத் ஆகக்கூடிய ஒரு பாக்கியம் இந்த சில்சிலா மட்டும்தான், சில்சிலா நக்சபந்தியா ஓவைசியால மட்டும்தான் நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல ஆன்மீகமான முறையில் பையத் ஆகக்கூடிய வழிமுறையாகப்பட்டது வெளிப்படையாக சொல்லித் தரப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ். அது மாதிரி ஆயிரக்கணக்கான பேர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து ஆன்மீகமான பையத்தாயிருக்காங்க. நீங்கள் ஆக முடியும். அனைவருமே நபியுடைய தர்பாரை அடைய முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்புகிறாங்க. ஓகேயா? அதுக்கு ரொம்ப பெரிய ஒர்க்கெல்லாம் இல்லை. அஞ்சு நேரம் தொழுகணும், தாஜத்து எட்டக்கா தொழுகணும், இந்த காலை மாலை திக்கிற நம்ம முப்பது முப்பது நிமிஷம் செய்யணும், அவ்வளோதான். இதோடு செஞ்சு நம்ம ஹலாலான முறையில் சம்பாரித்து நம்ம வாழ்க்கையை நடத்திட்டு இருந்தோம்னா இதை அடைந்து கொள்ள முடியும். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு பெரிய பாக்கியத்தை தான் நம்ம அடைய இருக்கின்றோம். ஆகவே இது விஷயமா நீங்கள் என்ன செய்யணும் சொன்னால், யாரெல்லாம் வ- வர விரும்புகிறீங்களோ முன்கூட்டி எங்களுக்கு டெ டெலிஃபோனில் நீங்கள் பதிவு பண்ணால் நான் உங்களுக்கு உணவு ஏற்பாடு செய்வதற்கு ஈஸியாக இருக்கும், எப்போ வரீங்கிறதுக்காக வேண்டி. அதே மாதிரி வர எப்படி வரணும்னு சொன்னால், புதுக்கோட்டை புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட் உங்களுக்கு தெரியும். புதுக்கோட்டை அங்கே இறங்கிட்டு நான் சொல்லக்கூடிய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணால் வந்து உங்களுக்கு வந்து அழைச்சிட்டு போவாங்க, உங்களுக்கு கைடன்ஸ் பண்ணுவாங்க. அவர் பஷீர் அகமது தான் பொறுப்புதாரி. அவருடைய நம்பர் வந்து தொண்ணூற்றி ஒம்பது அறுபத்தி அஞ்சு தொண்ணூற்றி அஞ்சு எழுபத்தி ஒன்று நாற்பத்தி ஒன்று, double nine six five nine five seven one four one, ஏ ஒம்பது ஒம்பது ஆறு அஞ்சு ஒம்பது அஞ்சு ஏழு ஒன்று நாலு ஒன்று. இந்த நம்பர் தான், ஒரே நம்பர் தான் சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த நம்பரில் நீங்கள் என்ன செய்யுங்க, பதிவு பண்ணி எழுதி வச்சுக்கிட்டு அதுக்கு நீங்கள் என்ன செய்யலாம், அடித்து முன்கூட்டியே பதிவு பண்ணி கொள்ளுங்கள். சரிங்களா? இப்போ புதுசாக படித்தர வாங்குறவங்களும் பதிவு பண்ணிக்கலாம், புதுசாக வரவங்களும் பதிவு பண்ணிக்கலாம். ஆண்கள் பெண்களுக்கு தனித்தனி இடம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இங்கே அங்கே வந்துட்டீங்கன்னு சொன்னால் கோல்டன் மஹல்ங்கிற திருமண மண்டபத்தில் அது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அது திருமய ரோட்டில் இருக்குது. யா ஆட்டோக்கார் நீங்கள் நீங்கள் வரா இருந்தால் ஆட்டோக்கார்ட்ட சொன்னால் போதும், கோல்டன் மஹல் மஹல்னு சொன்னால் அஞ்சு கிலோமீட்டர் தான். இல்லை நீங்கள் அங்கேருந்து நம்முடைய பஷீர் அகமதுக்கு கால் பண்ணிங்கன்னா அவங்க காரில் அழைச்சிட்டு போவாங்க இன்ஷா அல்லாஹ். ஆகவே இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அல்ஹம்துலில்லாஹ், பதிமூணாம் தேதி செவ்வாய்க்கிழமை அசர்லேருந்து ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஸ்டார்ட் ஆகி புதன்கிழமை முழுமையாக நடைபெறும். வியாழக்கிழமை காலையில் விரும்புகிறவங்க தங்கி இருந்துட்டு காலைல போகலாம். ஆகவே இல்லை முடியாதவங்க அந்த முதல் நாள், அதாவது புதன்கிழமை காலைல வந்துட்டு நைட்டு போகலாம். ஆண்கள் பெண்கள் இருவருக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டனால, தனித்தனியான ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறனால அனைவரும் வந்து கலந்து கொள்ளுங்கள். இதனுடைய பரக்கத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் கபூல் செய்வானாக. அதே மாதிரி யாரெல்லாம் இதுக்காக வேண்டி உதவி இந்த மஸ்ஜிலிஸ்க்காக வேண்டி உதவி செய்ய விரும்புகிறீங்களோ, நான் மேலே சொன்ன அந்த நம்பருக்கு, அது வந்து ஜிபே நம்பர் தான், பஷீர் அகமதுக்கு நீங்கள் என்ன செய்யுங்க சொன்னால் உங்களுடைய பணங்களை அனுப்பி வச்சிங்கன்னு சொன்னால் அதை நம்ம என்ன செய்வோம், குறிச்சிக்கிட்டு அதனுடைய இந்த குரூப்பில் அனுப்பி வைப்போம், எல்லா குரூப்லேயும் அனுப்பி வைப்போம். விரும்புகிறவங்க பேரை சொல்லலாம், விரும்பாதவங்க நல்லடியார்னு சொல்லி ஊரை சொன்னால் மட்டும் போதும். அது மாதிரி நம்ம என்ன செஞ்சுருக்கோம், செஞ்சுருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அவங்களுக்காக வேண்டிய பிரத்யேகமான முறையில் அவங்களுக்காக வேண்டி என்ன செய்யும், துவா செய்யப்படும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இஜ்திமாவை சிறப்பான முறையில் நடத்தி அனைவருமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து ஆன்மீகமான முறையில் பயத்தாகக்கூடிய பாக்கியத்தை தந்தார் புரிவானாக. வாக்கு கருத்துக்களே, நீங்கள் இதை மறக்காமல் ஷேர் செய்யுங்க உங்கள் நண்பர்களுக்கு, உங்களுடைய தோழிகளுக்கு, உற்றார் உறவினர்களுக்கு. யாராவது ஒருவர்கள் இதை வந்துட்டாங்கன்னு சொன்னால் இதன் மூலமாக என்ன செய்யலாம், அவங்க நன்மை அடைந்து கொள்வாங்க. அந்த நன்மை கூலி கிடைக்கும். எல்லாம் வல்ல அல்லாஹ் கபூல் செய்வான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.